வணக்கம் நேயர்களே. பொதுவாக எங்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை நாங்கள் எவ்வாறு பேச வேண்டும் என்ற ஒரு வரவிலக்கணம் கூட எங்களுடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கின்றார்கள். பிள்ளைகளை நாங்கள் பேசுகின்ற பொழுது அவர்களை மனதளவில் தாக்குகின்ற சொற்களை கொண்டு பேசக்கூடாது என்று சொல்லியிருக்கின்றார்கள். குறிப்பாக நாங்கள் பேசுவதில் சனியனே அவ்வாறு பேசுவோம். அது ஒரு பாரதூரமான ஒரு தாக்கத்தை பிள்ளைகளுக்கு ஏற்படுத்தும் என்றதாக முன்னோர்கள் அறிந்திருக்கின்றார்கள். என்ன காரணம் என்றால், சனியனே என்று நாங்கள் பேசுகின்ற பொழுது நாங்கள் தெய்வத்தை பேசுவதை போன்றதாகும் என்றதை அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஏனென்றால் சனி பகவானுடைய கோபத்திற்கு நாங்கள் ஆளாக வேண்டிய ஒரு நிலை ஏற்படும் என்றும் சொல்லப்படுகிறது. பொதுவாகவே சனி பகவானுடைய குறைகள், குற்றங்கள், தோஷங்கள் எங்களுக்கு இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து சனீஸ்வரனை நாங்கள் வழிபடுவோம். அவ்வாறு சனி பகவானை நாங்கள் வழிபடுகின்ற பொழுது எங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள், குறைகள், குற்றங்கள் எல்லாம் நீங்கும் என்று ஐதீகம் சொல்லப்படுகின்றது. அவ்வாறு இருக்கின்ற பொழுது நாங்கள் எங்கள் பிள்ளைகளை சனியனே என்று விழித்து பேசினால் அந்த கோபத்திற்கு ஆளாக வேண்டிய நிலை எங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் எங்கள் குடும்பத்திற்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள், பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள் நீண்டு கொண்டே செல்லும் என்பதாக எங்களுடைய முன்னோர்கள் அனுபவ வாயிலாக அறிந்திருக்கின்றார்கள். அதனால் தான் வீட்டில் இருக்கக்கூடிய எங்கள் பிள்ளை செல்வங்களையோ யாரையோ நாங்கள் அவ்வாறான வார்த்தைகளில் பேசக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. இதே போலதான் இன்னொரு கருத்து சொல்வார்கள், ஐயோ என்று நாங்கள் விழிக்கக்கூடாது. நாங்கள் அடிக்கடி ஐயோ என்று விழிப்போம் இல்லையா? ஐயோ என்பது இந்து மத அடிப்படையில் சொல்லப்படுகின்றது. யமதர்மராஜனுடைய மனைவிதான் ஐயோ என்று பெயரால் அழைக்கப்படுகிறாள். எனவே யமதர்மராஜனுடைய மனைவி ஐயோ என்றபடியினால் நாங்கள் ஐயோ ஐயோ என்று அடிக்கடி அழைத்தோம் அல்லது விழித்தோம் என்று சொன்னால் எங்களுக்கான மரண வாயிலை நாங்கள் தேடிக் கொள்கிறோம், எங்களுடைய மரணத்தை நாங்கள் வேலைக்கே தெரிவு செய்கிறோம் அல்லது வேலைக்கு அழைக்கிறோம் என்பதாக அர்த்தப்படும் என்றும் எங்களுடைய முன்னோர்கள் அறிந்திருக்கின்றார்கள். அது உண்மை பொய் என்பதை தாண்டி சில சில விடயங்களை நாங்கள் செய்யக்கூடாது என்பதற்காக கொண்டு வரப்பட்ட சில நடைமுறைகளாக இவை பார்க்கப்படுகிறது. எனவே இயன்ற வரையில் நாங்கள் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளையோ மற்ற உறவுகளையோ யாரையோ சனியன் என்றோ அல்லது ஐயோ என்றோ விழித்து பேசுவதும் நினைப்பதும் அல்லது அவ்வாறு கூறுவதும் நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவே இன்றிலிருந்தாவது இந்த நிமிடத்திலிருந்தாவது இந்த விடயங்களை நாங்கள் மிகவும் கவனமாக பார்த்துக்கொள்வோம். இனிமேலாவது நாங்கள் சரியான முறையில் பிள்ளைகளை நடத்துவோம், அவர்களுடன் அன்பாக இருப்போம். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. வணக்கம்.